ஆ. ராதாகிருஷ்ணன், அறங்காவலர், திருத்தொண்டர்கள் அறக்கட்டளை. கடந்த ரெண்டாயிரத்தி ப பதினைந்தாம் ஆண்டே வருவாய்த்துறை, நில அளவைத்துறை, நகராட்சி உட்பட பல்வேறு துறை அலுவலர்களுடன் திருக்கோயில் நிர்வாகத்துடன் ஒருங்கிணைந்து இந்த பகுதிகள், அதாவது தாரமங்கலம் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயிலுடைய சுற்றுப்புற பகுதிகள் முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஆவணங்கள் பெறப்பட்டு நடவடிக்கை எடுப்பதாக அரசு தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. அந்த உறுதிமொழியானது நாளது வரையிலும் நிறைவேற்றப்படவில்லை. இதற்கிடையில் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி அன்று திருக்கோயிலுடைய மேற்கு புவர் மதில் சுவர் சரிந்து விழுந்து விட்டது. இன்றைய தினம் பார்வையிடும் பொழுது மேலும் அபாயகரமாக இருக்கிறது. எந்த நேரத்திலும் மற்ற சுவர் பகுதிகளும் இடிந்து விழுந்து பெருத்த உயிரிழப்புக்கு ஏற்படக்கூடிய சூழல் உள்ளது. இது குறித்து ஏற்கனவே கடந்த இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்திலே நாம் எடுத்துரைத்து ஏற்கனவே நீதிமன்றம் தக்க உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. அதோடு மட்டுமில்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அபாயகரமான நிலையினை கருத்தில் கொண்டு பிஎன்எஸ்எஸ் ஆக்டில் அந்த அபாயகரமான கட்டிடங்களை இடிப்பதற்கு நகராட்சி நிர்வாகத்திற்கும் சம்பந்தப்பட்ட அதிகார வரம்புடைய உட்கோட்ட நிர்வாக நடுவருக்கும் த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபாயகரமான கட்டடங்களில் இடிக்கிறதுக்கான அதிகாரம் அது அரசு, தனியார், மத்திய அரசு, மாநில அரசு அப்படிலாம் கிடையாது. பொதுவாக நகராட்சி அந்தந்த உள்ளாட்சி குழுமத்துக்கு அதிகாரம் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக முதலாவது நிர்வாக நடுவருங்கக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர், அவங்க யாருமே இதை செயல்படுத்துறதில்லை. அது சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வும் இல்லை. சரியான முறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளாதோட விளைவு உயிரிழப்பு. அப்புறம் அரசு அது அதுக்கு அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா தலைக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தை உருவாக்குறாங்க. இந்த சூழலில் அப்படி ஏதாவது உயிரிழப்புகள் ஏற்பட்டால் யார் கடமை தவறினாங்களோ அந்த அலுவலர்கள் கண்டிப்பாக குற்ற வழக்கில் உரிய சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள். கண்டிப்பாக தப்ப முடியாது. ஏன்னா நல்லா தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்சிருந்தும் எதுவும் செய்யலை அப்படின்னா அதற்கான நடவடிக்கை தீவிரமாக இருக்கும்.
அவங்க முடிட்டு மக்கள் எதுவும் ஆகக்கூடாது. அதுக்காக தான் பாருங்க. டிஎஸ்எல்ஆரில் ஆக்சுவலாக இது வந்து நத்தம் இல்லையா? இந்த ஏரியா முழுக்கவே நத்தமாக இருக்கா? இல்லை ஜேசிபி யார் தலையில விழுந்துச்சுன்னா பார்க்கலாம் முடியாது, கூட்டிகிட்டு போய் உள்ளார தான் வைப்பாங்க. இனிமேல் நான் பார்த்துட்டு போயிருக்கிறேன், சூப்பரண்ட்ட தெளிவாக சொல்கிறேன், ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் உங்கள் ஏஜ் எல்லாம் உள்ளார தான் வைப்பாங்க. பார்க்குறேன்னா எப்போ பார்ப்பீங்க? சேலத்தில் இருக்கிற மாதிரியே தான் இங்கே இருப்பீங்கன்னா எப்படி ஆகுறது? தனி போஸ்ட்டுக்கு வந்துட்டீங்க.
சார், டெமாலிஷ் பண்ணுறதுக்கு சென்னை கமிஷனர் ஆஃபீஸ் போயிருக்கோம் சார்.
கமிஷனர்
கமிஷனர் டெமாலிஷ் பண்ணுற டிசிஷன் நீக்கம் பண்ணியாச்சு சார். டெமாலிஷ் போயிருக்கோம்.
டி த்ரீயா? டி த்ரீல சர்க்கார் மனை வேணுமா வேணாமா? நாங்கள் மனு வாங்கிட்டு வாங்க.